அனைவருக்கும் வணக்கம். நம்ம Adada Kanitham சேனலில் போட்டித் தேர்வு கணக்கில் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் ஒரு தொலைக்காட்சி பெட்டியோட விலை எவ்வளோ ரூபாயில் இருக்குது? ரெண்டாயிரத்தி நூறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபதாக அதிகரிக்கின்றது எனில் அதிகரிப்பு எவ்வளோ பர்சன்டேஜ் அதிகரிச்சிருக்கு? ரூபாயில் அதிகரிச்சா அதை எதாவது மாற்ற சொல்லியிருக்காங்க, பர்சன்டேஜாக மாற்ற சொல்லியிருக்காங்க. எப்படின்னு பார்ப்போமா? இது குரூப் எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ரைட். முதல் தொலைக்காட்சி பெட்டி பழைய விலை எவ்வளோ? பழைய விலை ரெண்டாயிரத்தி நூறு. புதிய விலை எவ்வளோ? ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது. சரி, இப்போ பழைய விலையிலேருந்து புதிய விலை எவ்வளோ அதிகரிச்சிருக்குங்கிறத அந்த ரூபாயை கால்குலேட் பண்ணுவோமா? அப்போ என்ன செய்யணும்? வித்தியாசத்தை கண்டுபிடிக்கணும். வித்தியாசத்தை எப்படி கண்டுபிடிக்கலாம்? கணிதத்தை பொறுத்த வரைக்கும் கழித்தலை பயன்படுத்திக்கலாம். ஜீரோக்கு ஜீரோ போச்சுன்னா ஜீரோ, ரெண்டு, அஞ்சில் ஒன்று போச்சுன்னா நாலு, ரெண்டில் ரெண்டு போச்சுன்னா என்ன கிடைக்கும்? ஜீரோ. அப்போ அதிகரித்த விலை எவ்வளோ? ரூபாய் நானூற்றி இருபது. அவங்க கேள்வியில் அதிகரித்த விலையை கேட்கல, அதிகரிப்போட எதை கேட்குறாங்க? சதவீதத்தை கேட்குறாங்க. அப்போ எப்படி கண்டுபிடிக்கலாம்? நம்ம எதை இது இந்த ஒரு இவ்வளோ ரூபாய் அதிகரிச்சுங்கிறத அதிகரித்திருக்குங்கிறத நம்ம எதை வச்சு முடிவு பண்ணுறோம்? அவங்களோட அடக்க விலையை வச்சு தான் முடிவு பண்ணுறோம். அப்போ இந்த தொலைக்காட்சி பெட்டியோட விலை எவ்வளோ? ரெண்டாயிரத்தி நூறுரூவா. அதை எடுத்துக்கணும். அதை டிவைடில் எடுத்துக்கிட்டு எவ்வளோ ரூபா அதிகரிச்சிருக்கு? நானூற்றி இருபது ரூபா. இதை சதவீதமாக மாற்ற சொல்லியிருக்காங்களா? அப்போ எதால் பெருக்கணும்? நூறால் பெருக்கணும். ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ. ரைட்டா? பாருங்க, இங்கே இருபத்தி ஒன்று இருக்குது, இங்கே என்ன இருக்குது? நானூற்றி இருபது இருக்குது. அடிப்போமா? நம்ம எல்லாருக்குமே தெரியும். இருபத்தி ஒன்றில் எத்தனை, இந்த ஜீரோவை மறந்துடுங்க, இருபத்தொன்னில் எத்தனை நாற்பத்தி ரெண்டு இருக்குது? ரெண்டு நாற்பத்தி ரெண்டு இருக்குது. ஓர் இருபத்தொன்று இருபத்தொன்று, ரெண்டு இருபத்தொன்று நாற்பத்தி ரெண்டு. பாக்கி எத்தனை இருக்குது? ஒரு ஜீரோ. அப்போ அதிகரிப்பு சதவீதங்கிறது எதை குறிக்கும்னா இருபது சதவீதம். அப்போ ஆன்சர் என்ன? இருபது சதவீதம். அவங்க கொடுத்துருக்க ஆப்ஷனில் ஆப்ஷன் சி, ஆப்ஷன் சி. நம்ம Adada Kanitham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.